டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு ABS solar tech இனிய வணக்கங்கள். நம்ம திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகிழஞ்சேரி, அதாவது நன்னிலத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு மகிழஞ்சேரின்ற ஏரியா. 5 HP CRI motor நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். போர்வெல் டோட்டல் டெப்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 அடிங்க. நம்ம பம்பை நிறுத்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 அடியில் நிறுத்திருக்கிறோம். நாங்கள் போன நேரம் பார்த்து சரியான மழை, ரொம்ப ரொம்ப சரியான மழைங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஊற்றிட்டுருக்குது மழை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மழையிலேயே ஓரளவுக்கு ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டுட்டு அடுத்த நாள் கொஞ்சம் வெய்யம் வந்துச்சு, நம்ம தண்ணியும் எடுத்து கொடுத்துட்டோம். நல்ல ஃபோர்ஸு. வெயில் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு 3 நாளைக்கு மழை எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. சரி, நாங்கள் இது கோடை காலம் தானே அப்படின்ற ஒரு யதார்த்தத்தில் வந்துட்டோம். பாருங்கள், ஸ்ட்ரக்சர் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. ஃபுல்லாகவே எல்லாம் மழை வந்து ஃபுல்லாகவே ஈரமாக தான் இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷன் முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே இன்ஸ்டாலேஷன் முடிச்சிட்டோம். நம்ம வண்டி பார்த்திங்கன்னா கைனியோட ஒரு கழனியோட 3 கழனிக்கு முன்னாடியே வண்டி நிறுத்திட்டு அங்கேருந்து பேனல்லாம் கொண்டு வந்து இறக்கி வச்சுருக்குறோம். தண்ணி பாருங்கள், வயல்வெளியில் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த 5 HP வந்து பார்த்திங்கன்னா CRI மோட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்டேஜ் ஆல்ரெடி திருவாரூரில் நம்ம இன்னொரு ப்ராஜெக்ட்டும் பண்ணியிருக்கிறோம். அது 3 ஸ்டேஜ் போட்டிருந்தோம், நல்ல ஃபோர்ஸ் அது. இது 4 ஸ்டேஜ், அதுவும் இல்லாது கொஞ்சம் கூட வெயில் இல்லை, அதில் நம்ம ஓட்டி காட்டியிருக்கோம். ஏன்னா நம்ம தருமபுரியிலேருந்து இங்கே வந்து பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்கு. அதுலேயும் வந்து 2 நாள் 3 நாள் தங்கியிருக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வெயில்லே நம்ம வந்து அந்த தண்ணி ஓட்டி காட்டிட்டோம். 3.7 கிலோவாட்டு 5 HP motor. நமக்கு திருவாரூரில் வந்து பார்த்திங்கன்னா CRI டீலரில் வந்து பார்த்திங்கன்னா பாரத் பம்ப்ஸு இவங்க தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்ம முன்னாடியே வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாவே பாரத் பம்ப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மோட்ரு, கேபிள், பைப்பு இது எல்லாமே முன்னாடியே அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறாங்க. திருவாரூர் மாவட்ட மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, சோலார் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மெனிமோர் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ எனர்ஜி. அதுவும் அல்லாது உங்களுக்கு இப்போ வர பேனல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 590, 540 இது எல்லாமே bifacial panel, double side glass இருக்கிறதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டல்லாக இருக்கும் போதும் உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய பேனல்கள் தான் இப்போல்லாம் வந்துட்டுருக்குங்க. அதனால் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், மேலே வந்து நம்மளுக்கு இதாகவே இருக்குது. பைப்பெல்லாம் ஒன்றும் இறக்கல. பைப்பெல்லாம் இறக்கிட்டு அவுட்புட் எந்த அளவுக்கு இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன். பேனல் பாருங்கள், எல்லாமே ஈரமாக தான் இருக்குது. ஆனாலும் தண்ணி ஓடிட்டு தான் இருக்குது. பேனல் எல்லாமே இறக்கி ஃபிட் பண்ணியாச்சு மோட்டார் எல்லாம். ஆனால் பாருங்கள், பேனல் ஈரமாக இருக்குது, ஆனால் தண்ணி ஓடிட்டுருக்கு. அதுதாங்க இந்த பேனலோட பர்ஃபார்மன்ஸு. அதான் டபுள் சைடு கிளாஸ் போடுறதில் நம்ம கூடிய பர்ஃபார்மன்ஸு வந்து பார்த்திங்கன்னா மழையிலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக தண்ணி கொஞ்சமாவது வந்துட்டுருக்கும். ஏன்னா 100 அடி தானே பம்பு. அதனால் நம்ம இது போல் சோலார் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். திருவாரூர் மாவட்ட மக்கள் மட்டும் அல்லாது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்ட விவசாயிகள், அதாவது பேராவூரணி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காரைக்கால், புதுச்சேரி, இதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாகப்பட்டினம், கடலூர் போன்ற மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த பம்பு ரொம்ப ஏற்றதாக இருக்கும். இந்த சோலார் பம்பு. நம்ம இந்த CRI MOTOR வந்து எங்கே எடுத்தோம்னாக்கா நம்ம பாரத் பைப்ஸ் அண்ட் மோட்டார்ஸ் சிஆர்ஓட அத்தாரிட்டி டீலர் தான் இவங்க. இவங்ககிட்ட தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மோட்டார் எடுத்துக்கிட்டோம். இது வந்து இந்த பம்பு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம பேபி டேக்கிஸ் ரோட்டில் CRI authority dealer திருவாரூரில் இருக்குது. பம்பு வேணுன்றவங்க தாராளமாக அங்கே வந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஃப்ரெண்ட்லியாக பண்ணி தராங்க.